எடப்பாடி வந்து உறுதியா இருக்கார். டெல்லி போறதுக்கு முன்னாடியும் சரி இப்பவும் சரி, OPS TTV சசிகலாவை சேர்த்துக்க வாய்ப்பில்லை, இப்பவும் வாய்ப்பில்லை, எப்பவும் வாய்ப்பில்லை என்றார். அண்ணாமலை ஒரு சைடு வந்து கஷ்டமான நேரத்தில் கூட வந்தவங்களை கைவிட மாட்டேன் அப்படிங்கிறார். இஃப்தார்ல ரெண்டு பேரையும் பக்கத்துல வச்சிருக்காரு.
கட்சியில் சேர்க்கறதுக்கான வாய்ப்பு இல்லை, அது நான் நோ டவுட். ஏன்னா திருமதி சசிகலா அது தனியாக நிற்கிறாங்க, அவங்க ஒரு ராஜமாதா, அவ்வளோதான். அவங்க வந்து அரசியல் ஆசீர்வாதம் பண்ணிட்டு அவங்க இருந்துருவாங்க. திரு TTV தனி கட்சி ஆரம்பிச்சுட்டு இருக்காரு, அதனால அவர் வந்து ஏடிஎம்கேல சேர்க்கறதுக்கு இல்லை. திரு OPS மட்டும்தான் அதையும் மாட்டேன்னு திரு எடப்பாடி பழனிசாமி ரீசெண்டாக சொல்லியிருக்காரு. அதனால அவங்க பிஜேபி கோட்டால வரலாம், அதில் ஒன்றும் தப்பு கிடையாது. ஏற்கனவே திமுக காங்கிரஸ் கூட்டணியில் இருக்கும்போது அவங்க இதை மாதிரியான உள் அண்டர்ஸ்டாண்டிங் வச்சிருக்காங்க. நாங்கள் அதிமுக தமாக கூட்டணி போது நாங்கள் தமாகவுக்கு சீட்டை கொடுத்துருவோம், அவங்க காங்கிரஸ் கொடுத்துருவாங்க, அப்படி இருந்துச்சு. ஸோ வந்து அந்த மாதிரி வந்து பாஜகவுக்கு நாங்கள் வந்து ஒரு எழுபது சீட்டு கொடுத்துட்றோம், அதில் நீங்கள் வந்து யார் யாருக்கு எவ்வளோ பிரிச்சுக்கோங்க, உங்கள் கூட்டணியில் நீங்கள் இருக்கிறவங்களாம் பிரிச்சுக்கோங்க, ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வரலாம்.
அதுக்கு கூட எடப்பாடி ஒத்துக்கணும்ல சார், அந்த மனசாதான் இருக்கு இருக்கணும்ல.
ரெண்டு பேருமே ஒத்துக்கணுமே, கூட்டணிக்கே பாஜக ஒத்துக்கணும்ல. நீங்கள் என்னமோ வந்து அதிமுகவுடைய பெருந்தன்மையில் பாஜக கூட்டணி இருக்க மாதிரி ரெண்டு பேருமே பெருந்தன்மையாக இருந்தால் தான் முடியும். இங்கே பார்த்து கல்யாணங்கிறது இரு வீட்டார் சம்மதத்தோடு நடக்கணும், பாலியல் வன்முறைச்சி கிடையாது. இது புரியுதுங்களா? ஒருத்தர் சம்மதம்லாம் ஒருத்தர் பண்ணுறதுக்கு.